ஏங்க, நான் ஒரு பாட்டு பாடவா?
ம் பாடு.
காதல் சொல்வது உதடுகள் அல்ல, கண்கள் தான் தலைவா. உனக்குள் நானே உருகும் இரவில் உள்ளத்தை நான் சொல்லவா.
எரிச்சாங்களா பாருடி.
ஹாய் அம்மரசன் ஃபேமிலிஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் அம்மோரசன் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஓகே, இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் Sunday vlog பார்க்க போகிறீங்க.
Sunday routine.
ஆமாம், ரொட்டீன் vlog பார்க்க போகிறீங்க. இப்போ தான் நாங்கள் எல்லோரும் தூங்கி எழுந்திரிச்சோம். இப்போ தான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு உட்காந்துருக்கோம். ஓகே, இப்போ காஃபி ஆரம்பிக்கிறதுலேருந்து மதியம் லஞ்ச் வரைக்கும் சண்டே vlog பார்க்கலாம். ஓகே, இந்த சைடு பால் இப்போ தான் சிம்மில் வச்சு ரெடி ஆகிட்டு இருக்கு. வீட்டில் ஒரு ஆள் வந்து ரொம்ப நேரமாக தூங்கிக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒம்பது அஞ்சாச்சு. ஏன்னா சண்டேனால கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிப்போம். சார் சார் சார், என்ன சார் என்ன தூங்குறீங்க?
டேய் என்னடி சட்டை போடாமல் இருக்கேன், கேமரா தூக்கிட்டு வர.
நீங்கள் எதுக்கு சட்டை போடாமல் இருக்கீங்க? ஆ, அப்படிப்பட்டவங்க எப்போவுமே சட்டை போட்டுட்டு தூங்கணும். இவர் என்ன செய்யறாரு, நைட்டு தூங்கையில ஷர்ட் கழட்டிட்டு தூங்குனாடி இனியனுக்கும் அப்படி சொல்லி கொடுத்துருக்குறாரு. அவனும் எப்போ பார்த்தாலும் ஷர்ட்டை கழட்டிட்டு தான் அவனும் தூங்க நிற்கிறான். அப்போ நான் பார்த்து புள்ள கெட்டு போகுது. என்ன பண்றது?
சட்டை போடாமல் தூங்குறது தான் கெட்டு போகிறதா?
ஆமா, நீ உங்ககிட்ட இருந்து எல்லா பழக்கத்தையும் பழகுறான்.
ஃப்ரீயாக தூங்குறடி.
ம் ஏங்க, நான் ஒரு பாட்டு பாடவா?
ம் பாடு.
காதல் சொல்வது உதடுகள் அல்ல, கண்கள் தான் தலைவா.
இங்கே டிவியில் படிச்சோ கேட்டு வந்து பாருறியா?
பக்கத்து வீட்டு டிவியில ஓடிட்டு இருக்கு. அப்படியே நானும் பாடிட்டே இருந்தேனா, எதுக்கு நம்ம தனியா பாடணும், உங்ககிட்ட வந்து பாடலாம் தான் அப்படி வந்தேன்.
அம்மா என்ன பண்ணிட்டு இருக்க?
ம் கிழங்கு உரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சமைச்சியா?
சமைக்கணும் இனிமே. இந்த கிழங்கு நீ தவிச்ச கிழங்கு, இந்த கிழங்கை வந்து அப்படியே வச்சோம்னா கெட்டு போயிடும்.
ம் ம்
நாளைக்குள்ள கெட்டு போயிடும். ஒரு நாளைக்கும் இது வேணும் அப்படின்னு நினைச்சா என்ன செய்யணும்னா, அந்த உள்ள இருக்கு பாருங்க, அந்த அந்த குருத்துன்னு சொல்லுவோம் நம்ம, அந்த குருத்தை எடுத்துட்டு இந்த கிழங்கு அப்படியே வச்சோம் அப்படின்னா அது நாளை வரைக்கும் சாப்பிடலாம், டேஸ்ட் நல்லா இருக்கும். ரெண்டு நாள் கழிச்சு கூட சாப்பிடலாம். இல்லைன்னா காய வச்சு உடச்சி வச்சு சாப்பிடுவாங்க, அப்படிதானே? அதனாலதான். ஏன்னா அது போன டைம் நான் வந்து வேஸ்ட் பண்ணிட்டேன். அவிச்சிட்டு ரெண்டு நாள் கழிச்சு எடுத்தா அந்த குருத்துல வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்ப அந்த கிழங்கே சாப்பிட முடியாம போயிடுச்சு. அதனாலதான் இப்ப வந்து முன்கூட்டியே இதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏய் குண்டம்மா, என்ன சமைச்சிட்டு இருக்க?
அது தோசை ஊத்த போறேன்.
என்ன தோசை?
உப்பு தோசை.
முட்டை தோசை, கேரட் தோசை, அனியன் தோசை.
முட்டை கேரட்டும் இல்லை, ஆனியன் ஆனியன் இருக்கு, முட்டையும் இல்லை.
தோசை என்ன இந்த சட்னிலே ஊற்ற போகிற?
ஆமாங்க, ஃபர்ஸ்ட் எரும மாடு சட்னி தாளிச்சிட்டு தான் தோசை ஊற்றணும்.
ஏன் தோசை ஊற்றிட்டு சட்னி தாளிச்சா?
ஆஹா, அப்படி செஞ்சா நல்லா இருக்காது. சரி, ஓகே.
சரி ஓகே. எங்கள் வீட்டில் வந்து இன்னைக்கு தோசை. என்ன சட்னி?
இது ஒரு டிஃப்ரெண்ட் சட்னி. இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு உளுந்து எண்ணெய் ஊற்றிட்டேன்.
ஆ
கொஞ்சமாக கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறேன்.
அதுக்கடுத்து
அடியே சட்னி வைக்கிறதுல நீ சொல்ல வேணாண்டி, என்ன சட்னின்னு சொல்லுடி.
கொஞ்சமா அதுதான் அதை தெரிஞ்சுக்கிறேங்க. கொஞ்சமா கடலப்பருப்பு, அப்புறம் ஒரு ரெண்டு வரமிளகா.
சிரிக்காதடி டேய்.
உங்களுக்கு இல்லை ஒருத்தவங்க கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, நீ உனக்கு சமைக்க தெரியுமாமான்னு கேட்டிருந்தாங்க. நான் சுமாரா சமைப்பேன் அப்படின்னு சொன்னேன்.
ஆ
அதுதான் இது. அந்த சுமாரான சட்னி தான் இது. வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு கை, ரெண்டு பல்லு பெரிய பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன்.
கடவா பல்லு.
அவ்வளோதான் சட்னி. இப்போ இந்த வெங்காயம் வதங்கணும். வெங்காயம் வேணும், தக்காளி ரெண்டு தக்காளி, ஒரு ஆப்பிள் தக்காளி, ஒரு நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். இதை கொட்டாம
ஏங்க இது தக்காளி சட்னிங்க, டிஃப்ரெண்ட் சட்னிலாம் ஒன்றும் கிடையாது. லூஸ் சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கா.
அன்னைக்கு நான் சட்னி செஞ்சு கொடுத்தல, சாப்பிட்டுட்டு ம் என்ன சட்னி கேட்டியெல்லாம் கேட்கலையா?
ம் ஆமாம், அன்னைக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
நான் எப்போ வச்சாலும் இதே சட்னி நாளைக்கு வச்சா இதை விட டிஃப்ரெண்டாக இருக்கும். இன்னைக்கு சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டு, எனக்கு ஒரே டேஸ்ட்டில் வராது.
இல்லை உனக்கு குருட்டு வாக்கில் குருட்டு வாக்கில் வைக்கிறது அப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டேஸ்ட் தான் வரும்.
ஆனால் அது பர்ஃபெக்டாக வராது.
பர்ஃபெக்டாக வச்சா ஒரே டேஸ்ட்டில் வந்துடும்.
ஒரே டேஸ்ட்டு எனக்கு எப்போவுமே வந்ததில்லை. அதனால தான் இதை சொல்கிறேன். இதை தான் நான் போடுறேன். இதே இதே தான் எல்லா சட்னியிலும் இதே மாதிரி தான் செய்வேன். ஆனால் ஒரே மாதிரி லைட்டு போடுங்க, ஒரே மாதிரி எனக்கு வருதில்ல.
ஏய் இன்னுமா சட்னி போட்டு வதக்கிட்டு இருக்க?
ம் சட்னி ரெடி ஆயிடுச்சு. மணக்குதா?
மணக்குதா?
போ உங்களுக்கு மணக்குதா?
இல்லை ஒன்றும் மணக்கலையே.
மணக்கலையா? சரி போங்க, அவ்வளோதான்.
என்ன கடை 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 புகை அடிக்கிற மாதிரி அடிக்கிற? ஏன்டி
சரி ஓகே, நீங்க வந்து ரெண்டு பிளேட்டு மட்டும் கீழே வந்தாலே ரெண்டு பிளேட்டை மட்டும் கழுவி கொடுங்க.
பாத்திரம் கழுவோ
தோசை நான் ஊத்துறேன், ரோஸ்ட் போடுறேன் வாங்க. உனக்குள் நானே உருகும் இரவில் உள்ளத்தை நான் சொல்லவா?
எரிச்சாங்களப்பா எப்படி
வேலை பாருங்க, வேலை பாருங்க. சைடு கேப்ல என் ஹஸ்பண்டுக்கு வேலை கொடுத்துட்டேன். நான் தோசை ஊத்துவாங்க.
ஊற்றி பசிக்குது.
இங்க இருங்க, நீங்க ஒன்லி நம்ம எத்தனை மெம்பர் இருக்கோம்? நாலு பேருக்கு நாலு பிளேட்டை மட்டும் கழுவிட்டு வாங்க. மற்ற வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன், சரியா?
பாதி கழுவிட்டேன்.
ஆ இதுதான் உங்க ஒழுங்கா கழுவுங்க.
ம் இதில் வந்து மறுபடியும் பிளேட்டை மட்டும் கழுவுறேன்.
என்னங்க கழுவுறீங்க?
ஏய் பர்ஃபெக்டாக இருக்கும். உன்னைய மாதிரி பாண்டலானா?
சூற நுரையே காணாமே அதுல.
இதுக்கு மேலே என்ன
பின்னாடினா நுரை இல்லையே.
இதுக்கு மேலே என்னடி நுர வேணும்?
சரி தள்ளி வைங்க, க்ளோஸ் அப்ல காட்டுறேன். கிச்சன்ல இந்த சைடு நீங்க பாத்திரம் கழுவுறீங்க, இந்த சைடு நான் சமைக்கிறேன். எவ்வளவு ஜாலியா இருக்கு தெரியுமா? எப்பவுமே இப்படி வந்து அப்பப்ப ஹெல்ப் பண்ணுங்க. என் மூஞ்சில தெரியுதா அந்த ஒளி வட்டம்?
ஒளி வட்டம் உன் மூஞ்சில எங்கே தெரியுது? என் மூஞ்சில தான் தெரியும் ஒளி வட்டம்.
என்னன்னு என்னன்னு தெரியுது?
ஒன்றும் இல்லை, நீ தோசையை ஊற்று, பசிக்குது.
ம்
தோசை தோசையை ஊற்று, பசிக்குது. பா புருஷனை பாத்திரம் கழுவி விட்டா அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
அது வந்து ஒரு நான் வந்து சொல்றது எப்படின்னா ஒரு லவ். அப்படி ரெண்டு பேரும் கிச்சன்ல, அவர் அந்த சைடு.
என்ன நாசமாக போன லவ்வோ.
நீங்க சரி இங்கிட்டு வாங்க.
பாத்திரம் கழுவி விட்டா ஒரு லவ், துணி துவைக்க விட்டா ஒரு லவ்.
நீங்க வந்து இங்கிட்ட வந்து தோசை ஊத்துங்க, நான் வேணா பாத்திரம் கழுவுறேன். நேத்து இவர் வந்து எதுக்கு சொல்றேன்னா, நேத்து அவ்வளோ பாத்திரம் இருந்துச்சுன்னு அப்பளே இவர் கழுவுங்க கழுவுங்கன்னு சொன்னேன். பட் கழுவவே இல்லை. இதே அடுப்புக்கிட்ட நின்று கிழங்கு சுட்டுக்கிட்டு இருந்தாரு. அதே நீ உங்கள்ட்ட பேசிக்கிட்டே வேலை பார்த்துட்டு தானே இருந்தேன். அதாவது ரெண்டு பேரும் பேசிட்டு ஒரு வேலை பார்க்கையில வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கு. ஓகே, ஒரு ஹாப்பியாகவும் இருக்கு. அதுக்கு தான் சொல்றேன். பிள்ளைங்க ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்குதுங்க. இங்க வந்து புருஷனும் பொண்டாட்டியும் சமைச்சிட்டு இருக்கிறோம்.
பாத்திரம் கழுவியாச்சு,
அப்படியே சேர்த்து ஜாரம் கழுவிட்டீங்களா? சட்னி வைக்க, சட்னி அரைக்க.
அதெல்லாம் கழுவியாச்சு.
சரி வாங்க வாங்க இங்கிட்டு வாங்க.
இந்த பால் சட்டி எனக்கு மட்டும் தான் தீஞ்சு போன பாத்திரம் மட்டும் தான் கிடக்கு.
மற்றதெல்லாம் முடிச்சிட்டியா? ஓகே, இங்க வந்து தோசை வந்து சூப்பர் ரோஸ்ட் தோசை போட்டிருக்கேன்.
பொய்யா சொல்லு, வாயில வாரது பூரா பொய்.
ஆனால் என் வீட்டுக்காரர் சொல்லுவார், நான் வந்து தோசை வந்து ரோஸ்டாகவே போட மாட்டேன்னு சொல்லுவார். பாருங்க எவ்வளோ பர்ஃபெக்டாக தோசை வந்திருக்குன்னு. அப்படி வந்திருக்கு.
அம்மா எப்பயுமே தோசை சுட்டா பர்ஃபெக்ட்டா தான் இருக்கும்.
ஆ குடிங்க கொஞ்சம் அப்படியே. அந்த என் மகன் எனக்கு வந்து சர்டிஃபிகேட் சர்டிஃபிகேட் கொடுக்க வந்துட்டான்.
சர்டிபிகேட் போட்டோம் அவ்வளோ. அம்மாக்கு தான் ஃபர்ஸ்ட் சர்டிபிகேட்.
எப்படி தோசை
அம்மா எப்படி அம்மா கிளி கிளி கிளி.
சூப்பர். அம்மா இங்க வாடி.
ஏம்மா
ஏடி இது
கொஞ்சம் கருகி போச்சுங்க.
கொஞ்சம் கருகி போச்சா?
ம்,
கொஞ்சம் தாண்டி கருகாம இருக்கு.
இத பாதியை வந்து பிச்சு கீழே வச்சிருங்க.
ஆ
இந்த சைடு உள்ள பாதியை சாப்பிடுங்க.
இதான் ரோஸ்ட்டு.
என்னோட
எப்படி நான் சொன்ன ரோஸ்ட்டு கரெக்டாக இருக்கா? இதுதான் ரோஸ்ட்டு. கரு கருன்னு கருகி போயிருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுதான் நம்ம சாப்பிடணும். இந்த இங்கே ஒரு ரோஸ்ட்டை வந்து நீங்கள் தூக்கிட்டு போயிரு சரியா?
ஏங்க ஏங்க
எனக்கு வேணாம். ஏண்டி இது கையிலே பிடிக்க முடியலடி, அப்படியே பொழு பொழுன்னு கருகி கொட்டுதுடி.
உங்களுக்காக ஸ்பெஷல் ரோஸ்ட் போட்டு வந்தா அப்படிதான் சொல்லுவேலாங்க நீங்க. ம் ம்
இதுதான் ஸ்பெஷல் ரோஸ்டா? பிஞ்சு போ பிஞ்சு உனக்கு தூக்கிட்டு போடித வரட்டி மாதிரி இருக்கு
உண்மையில இது நல்லா தான் இருக்கும். என்ன உங்களுக்கு கருகி போயிருக்கு. இந்த வரை என் மகளே பிச்சு திங்கிறா. லைட்டா ஒரு போர்ஷன் மட்டும் போயிடுச்சு. ஆயிரம் தான் எங்களுக்குள்ள சண்டை இருந்தாலும் சாப்பிடல நான் அவர் பக்கத்தில் உட்காந்து அவருக்கு நான் ஷேர் பண்ணாதான் திருப்தியாக சாப்பிடுவார். ஏங்க நான் வச்ச சட்னி எப்படிங்க இருக்கு?
சட்னி. இங்கே காட்டு, இங்கே காட்டு, இங்கே காட்டு. சட்னி இப்படி அள்ளும்போது கெட்டியாக இருக்கணும்.
ஆ
என்னடி சாம்பார் மாதிரி இருக்குது?
இன்னொன்று சொல்லிக்கிறேன், சட்னி வந்து கெட்டியாக வச்சா சாப்பிட மாட்டார், தண்ணியாக தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தது இவர் தான். நான் மோஸ்ட்லி கெட்டியாக தான் சட்னி வச்சு சாப்பிடுவேன். சொன்னது யாரு? சட் கெட்டியாக வச்சா சாப்பிட மாட்டேன்னு. சும்மா வீடு எடுக்கிறேங்கிறதுக்காக என்னை பற்றி போட்டு கொடுக்குறது.
அதுக்கு இப்படியா சாம்பார் மாதிரி வைப்பாங்க?
நல்லா இருக்கா இல்லையா?
சூப்பர்,
டேஸ்ட் எப்படி?
துவையல் மாதிரி இருக்கு.
ஆ
விரல கடிக்காத, தோசையை மட்டும் சாப்பிடு.
உப்பு மகன்னு கரெக்டாக இருக்கு. நான் டேஸ்டே பண்ணி பார்க்கலங்க தெரியுமா? ம்
எவ்வளோ பெரிய ஹோட்டலில் சாப்பிட்டாலும் குறை சொல்லிடுவா, இது இப்படி இருக்குது அது அப்படி இருக்குன்னு.
ம் ம்
இப்போ சமைச்சான்னு வைங்களேன், உப்பு முத கொண்டு சூப்பராக இருக்குது, கரெக்டாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவா. ஏண்டி?
நல்லா இருந்துச்சுன்னா தான் நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். நல்லா இல்லைன்னா
ஏன்னா அது நீ சமைச்சது.
நல்லா தான் இருக்கும். சர்டிஃபிகேட் கொடுங்க, நல்லா தானே இருக்கும்.
போய் வீ ஓட்ட கையெழுத்து வாங்கிட்டு வாங்கிட்டு வரேன்.
ஓகே, அவங்க சிக்கன் வாங்க சிக்கன் கடை வர போயிருக்காங்க. இந்த சைடு நம்ம வந்து சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு, சாப்பாடு வெந்துட்டுருக்கு. அப்புறம் சிக்கன் குழம்புக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எப்படி தாளிப்புனா, இதுக்கு தேவையான எல்லா மசாலாவுமே நறுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே எண்ணெயில் கொட்டி வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்னா சிக்கன் வந்த உடனே அதை க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே குழம்பு கொட்டிடலாம். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவாது இப்படி செய்கிறது அப்படி செய்கிறது மாற்றி மாற்றி, ஏன்னா ஒரே டேஸ்ட்டில் வச்சோம்னா நம்மளுக்கும் போர் அடிச்சிரும்ல, அதனால் இப்படி செய்வேன். ஓகே, இப்போ வந்து எண்ணெய் ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு. இதுக்கு வந்து கிராம்பு, பட்டை, சோம்பு, மிளகு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட் இதெல்லாம் சேர்த்துருவோம். அதுக்கடுத்து ஐயோ ரொம்ப ஹீட்டாக இருக்குது. சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட வேண்டியதுதான். தனித்தனியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நறுக்கி வந்து அரைக்கிறது, அதாவது தனித்தனியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கறதுக்கும் இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் அந்த மசாலா எல்லாமே ஒன்றா சேர்த்து வதக்கி அரைக்கிறதுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும். ஏ இது நல்லா கோல்டன் கலர் வந்த உடனே அதுக்கடுத்து தக்காளியை சேர்த்துக்கிடுவோம். சைடு கேப்பில் நம்ம காய் வதக்கிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்குள்ளேயுமே சிக்கன் கையோட தலைவர் வந்துட்டாரு. மனசுச்சோ அப்பவே.
ஏதோ வதக்கிக்கிட்டு இருக்காளேன்னு வந்தேன், வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க.
ஓகே, எவ்வளோக்கு வாங்குனீங்க?
One fifty
என்ன கேஜி எவ்வளோ?
K G one ninety five நினைக்கிறேன். ஆமாம், one ninety ninety five.
Okay, நீங்கள் வந்து ஒன் ஃபிஃப்டிக்கு ரவுண்ட் அப் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டீங்க. நல்ல கறியா?
கோழிக்கறி. ஏண்டி என்ன மறுபடியும் பாத்திரம் கழுவுற?
அப்போ நீங்கள் கழுவி கொடுத்தோன்னே அப்புறம் பாத்திரம் கழுவுறதுக்கு தேவையே இல்லையா?
அதெல்லாம் கழுவுனல்லடி,
இது எல்லாம் சா இப்போ காலை சாப்பாடு சாப்பிட்டீங்கல்ல, அப்புறம் கிச்சனுக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அந்த பாத்திரம் எல்லாம் ப்ரெஷர் போயிடுச்சா பாருங்க.
இன்னுமா சமைக்கிற?
பசிக்குதா?
ஏய் தூக்கமே வருதுடி.
ப்ரெஷர் போயிடுச்சா பாருங்க. ஒயிட் ரைஸ்ங்க
ஒயிட் ரைஸ் இதுலையா வெடிச்சிடாதே.
வெடிக்காது வெடிக்காது, இன்னும் ப்ரெஷர் போல.
இதுல என்ன இருக்கு?
அதில் வடிச்ச தண்ணி.
சரி ஓகே, சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. ப்ரெஷர் போயிட்டா சாப்பிடலாமா இல்லை மறுபடியும் எதுவும் தாளிக்கணுமா?
ஆமா, இல்லை இல்லை தாளிச்சே தான் ஊற்றி ஊற்றி விட்டுட்டேன்.
பசிக்குதுடி வாடி.
இப்போ எவ்வளோ பாத்திரம் எவ்வளோ பாத்திரம்.
பசிக்கலை, தூக்கம் வருது.
நான் இவர் வந்து இவருக்கு என்ன செய்றாரு, தூக்கம் வருது. நான் என்ன பண்ணணும் தெரியுமா? இப்போ இவ்வளோ பாத்திரத்தையும் கழுவிட்டு, குழந்தைங்க ரெண்டு பேர் இருக்குதுங்க, ரெண்டு பேரையும் குளிக்க வச்சுட்டு நான் குளிச்சுட்டு அப்புறம் திரும்ப எல்லாரும் ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிடுவோம். இவ்வளோ வேலை எனக்கு இருக்கு.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் மறுபடிக்கும் சாப்பிட்டதாவது கழுவணும், வீட்டை க்ளீன் பண்ணணும்.
அதுக்கப்புறம் தூங்குவ. தூங்கிட்டு ஆறு மணி ஏழு மணிக்கு எந்திரிப்பா. எந்திரிச்சு தான் அடுத்த வேலை பாப்பா. அது sunday மட்டும்தான் உனக்கு ஓவர் ஓவரான வேலை இருக்கும்.
sunday
மற்ற நாள்லாம் ஆ
மற்ற நாள்னாலும் அதேதான் நேத்தெல்லாம் சரியான வேலை. அந்த சோபா கவர்னா எடுத்து துவைச்சேன், காய வச்சேன். பெட்டு கவர் எடுத்து துவைச்சேன், அதையும் காய வச்சு எடுத்தேன். அப்புறம் நிறைய யூனிஃபார்மு அது இதுன்னு இருந்துச்சு. நிறைய வேலை, வீடு தொடச்சு பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். வேலை என்ன பண்றது? பொண்ணா பிறந்துட்டேனே,
ஆ
பொண்ணா பிறந்துட்டேனே.
சரி, அடுத்த ஜென்மத்தில் நல்லா கடவுளை வேண்டிக்கிறீங்க, அடுத்த ஜென்மத்தில் ஆம்பளையா பிறக்கணும்னு.
ம் வேணாம் வேணாம் வேணாம்.
ஏன் வேணாம்? இல்லை பிறந்தான் பாருங்களேன்.
ம் நான் வந்து கேர்ளாவே இருந்துக்கிறேன்.
ஆ இல்லை ட்ரை பண்ணி பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க.
ம் அடு அடுத்த ஜென்மத்துலயும் நான் வந்து ஆணா பிறந்து என் பொண்டாட்டியே நீங்க வரணும்.
ஆ செத்தடி நீ, அதோட முடிஞ்சடி, உன்னைய முடிச்சிருவண்டி அதோட.
ஏன்
அதாண்டி, அதை அதை அப்படி வேண்டிக்கடி உண்மையாவே. அதோட கதை முடியுதுடி. இந்த ஜென்மம் மறந்துடக்கூடாது எனக்கு. செல்லாம் இந்தா
இல்லம்மா,
இந்தாடி
என்னது
அடிச்சுப்பார்.
லெமன் ஜூஸா?
ம் பாத்திரங்களி பாத்திரங்களி டயர்டாக இருப்ப. சரி, அதான் உனக்கு ஏதாவது போட்டு கொடுக்கலாமே. என்னாச்சு?
என்ன புளிக்குது உப்பு வைக்குது?
புளிக்குது, உப்பு கைக்குதா? ஐயய்யே, வேற எதுவுமா இருக்குமோ?
என்னதுன்னு சொல்லு. இனிக்கல,
குடிச்சு பாரு, நல்லா வாய் நிறைய குடி, அப்பதான் தெரியும்.
குடிச்சிட்டேன், புளிக்குது உப்பு. ஏய் புறாசு என்னன்னு வச்சு சொல்லு.
சால்ட்டு சோடாடி, என்னன்னு கூட தெரியல.
அத குடிச்சு பாரு நீங்க.
மாசமா இருக்கும்போது எத்தனை தடவை குடிச்ச?
அப்பெல்லாம் இப்படியே குடிச்சேன், அதெல்லாம் மறந்துச்சு இந்த டேஸ்ட்னா.
எப்படி
ஏன் இப்ப குடுக்குறியா? வயித்தை கிளீன் பண்றது, வயிறு வலிக்கு தானே குடுப்பாங்க.
க்ளீன் பண்ண நீ குடி. வேணுமா வேணாமா?
எனக்கு வேணாம் தான், லைட்டு சர்க்கரையாவது போட்டு குடுக்கலாம்ல.
அப்ப நீ சக்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி குடி. கருமம், அது எந்த தண்ணியில போட்டது தெரியுமா?
எதுல எதுல போட்ட?
பாத்ரூம் தண்ணியில, போர் தண்ணியில போட்டது, போர் தண்ணியில. ஏய் சும்மா சொன்ன, நீ நல்ல தண்ணியில போட்டது.
இல்ல எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்,
இந்தாடி. சரி சும்மா சொன்ன, இந்தா இந்தாடி.
வேணாங்க எனக்கு.
ஏய் சும்மா சொன்ன, இந்தா. மக்களே, ஒரு அதிசயம் ஒன்று நடக்குது. அதிசயம் இல்லை, ஒரு வித்தியாசமான செயல்.
ஏய் எல்லா வீட்லயுமே நடக்கும்.
இதெல்லாம் உங்கள் வீட்டில் நடந்திருக்காங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
இதுக்கு பேர் வந்து சட்டி சோறு. ஆனா நான் வந்து குக்கர் சோறு அப்ப சாப்பிட போறேன்.
குக்கரும் சட்டி தான்.
அப்படியாங்க? இதனால வடை சட்டியில சமைச்சு பத்தாங்க.
அப்படியே மறுபடியும் குழம்பு ஊத்துற, அப்படி ஊற்றக்கூடாது. அதில் இருக்க குழம்புல தான் பிரட்டணும்.
சோறு நிறைய போட்டாங்க ஆர்வ கோளாறுல.
ஏ கரெக்டாக இருக்குண்டி பிரட்டரி. பாரு மேலே தான் குழம்பு இருக்கு.
உம் செம்ம டேஸ்ட்டு. ஒரு வாய் வாங்கிக்கோங்க.
எனக்கு வேணாம்ப்பா, நான் அதிலே சாப்பிட்டுக்கிறேன்.
இவ்வளோதான் குழம்பு வச்சிருக்கேன், அதை புரட்டி சாப்பிட்ருங்க. ரசம் இருக்கு.
இப்படிலாம் சாப்பிட்ட அனுபவம் உங்களை யாருக்காவது இருக்கா? எப்படி சாப்பிட்றா பத்தியா ஆளு? ஆனால் அங்கே வந்து சாப்பிட மாட்டா. ஏன்டி சாப்பிடலன்னு கேட்டா, இல்லை நான் அப்புறமா சாப்பிட்றேன், எனக்கு பசிக்கலன்னு சொல்லிடுவா. இந்த இந்த மாதிரி சட்டியில் ஒரு ரெண்டு கை சோறை போட்டு நாலு உருண்டை உருட்டி உள்ளதெல்லாம் எப்படி பசிக்கும்?
இப்படி சாப்பிட்டாதான் சாப்பிட்ட மாதிரியே ஃபீல் ஆகுதுங்க. ஆமா, எப்படியும் ஒரு நூறு கிராம் சிக்கன் பீஸ் எடுத்து தின்றுருப்பேன் முதலே.
ம், சமைக்கிற இடத்துலயே.
ம், இப்போ கொஞ்சம் சாப்பாடு ஓகே.
ம், சூப்பர்
ம், ஃபிட்டான சாப்பாடு தானே.
சூப்பர், ஃபிட்டான சாப்பாடு, சூப்பரான ஃபிட்.
சரி நீங்க போங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
சரி ஓகே, அவ்வளோதான், சாப்பிட போகிறோம்ல, முடிஞ்சு அவ்வளோதான்.
ம் ம்
ஓகே, எங்கள் வீட்டில் சமைச்சாச்சு. இன்றைக்கி வந்து sunday spacial வந்து காலைல வந்து தோசை ஊற்றி சாப்பிட்டோம். ஸோ அப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் எடுத்தாச்சு, சிக்கன் எடுத்து சமைச்சாச்சு. ஸோ பிள்ளைங்கள்லாம் உள்ளே விளாண்டுட்டு இருக்குதுங்க. ஸோ நம்ம வந்து சாப்பாடு எடுத்து வச்சு சாப்பிட்றலாம். சாப்பிட்டு ஒரு தூக்கம் போடுவோம், டயர்டாக இருக்குது ரொம்ப.
சஞ்சனா, இது ஏன் எங்க ஆர்மிக்கு கிளம்பிட்டீங்களா? என்னது இப்படி போட்டிருப்பாங்களா? எதுலங்க போட்டிருப்பாங்க? ஃபிளைட்ல போயிலையா?
தெரியல எப்படி.
எங்க போறீங்க ரெண்டு பேரும்? இப்ப
அவ ஊருக்கு போறானாமா.
நீ டிரைவ் பண்ண போறியா? ம், சைக்கிளை வாங்கி கொடுத்த சைக்கிளை ஃபர்ஸ்ட் ஓட்டு. பைக் ஹெல்மெட்டை போட்டாங்க.
ஸோ அவங்க ஜாலியாக விளாண்டுட்டு இருக்காங்க. சரிங்க,
நம்மளும் ஜாலியாக விளாடலாம். சாப்பிட்டு முடிச்சு.
ஆசையை பற்றி இல்லை, மூக்கில் குத்தி விடுவேன்.
சரி ஓகே, Ammuarasan family.
Okay bye, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.